நம்ம ஆனந்தியை ஒவ்வொரு விஷயத்துலையும் குத்தி காமிச்சிக்கிட்டே இருக்காரு இந்த கருணாகரன். கல்யாணம் பண்ணதுலேயும் சரி, இப்போ யாழினி வந்தப்பையும் சரி, உன் நாத்தனார் வந்திருக்காருமா, போய் பேசிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாரு. சார் அதுவும் சாதாரணமாக கூப்பிடல, மிஸ்ஸஸ் அன்பு அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுறாரு. இது எல்லாத்துலேயும் நம்ம நந் நம்ம ஆனந்தி வந்து அளவுக்கு அதிகமான கோபத்தில் தான் இருக்காங்க. இருந்தாலையும் கருணாகரன் என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பொறுத்து போயிடுறாங்க. அன்பு வரவே இல்லை, வீட்டில் சண்டை நடந்துருச்சு, கோச்சிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாலையும் எடுக்கலை, எங்கே இருக்கான்னு தெரியல. அதனால தான் ஆனந்தியை பார்க்க வந்தேன். ஆனந்தி ஃபோன் பண்ணால் ஒரு வேளை எடுக்கலாம், பேசலாம், எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஆனால் ஆனந்திக்கும் இப்போ தான் வந்து உண் உண்மையான முழுமையான பரிதவிப்பே இருக்குது. நம்ம வந்து வீட்டில் இருந்தால் அவரை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வேலைக்கு வந்தோம். ஆனால் நம்ம வந்துட்டு கூட இன்னமும் அவரை ஆளவே காணுமே வேலைக்கு அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் யாழினி எங்கேயோ அவன் போயிட்டுருக்கான், ஆளே காணோம் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. மகேஷும் இந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிறாரு. ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மித்ரா அவங்க அம்மாவோட மகேஷோட வீட்டுக்கு போகிறாங்க கல்யாணத்தை பற்றி பேசுகிறதுக்காக. ஏன்னா இப்போ தான் யாழினியுடைய பிர நம்ம யாழினி வந்து தாலி எடுத்து கொடுத்து நம்ம அது அன்பு ஆனந்தியோடைய கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதனால் இனி நம்ம கல்யாணத்தை பார்க்கலாம், ஆனந்தியோடைய பிரச்சனை முடிஞ்சிருச்சு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் மித்ரா வந்து சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு மகேஷை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பார்க்குறாங்க. ஏன்னா ஆனந்திக்கு பின்னாடி இந்த குழந்தை வளர்கிறதுக்கு காரணமான ஆள் யார் அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இனிமேல் மகேஷை நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. இப்போ நம்ம ஆனந்தியோடைய மொத்த கவலையும் அன்பு எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி தேடுறதுல தான் இருக்குது. நீ தான் ஃபோன் பண்ணணும், அவன் நீ பண்ணணும்னு தான் எதிர்பார்த்துட்ருக்கான் அப்படின்னலாம் சொல்லி நம்ம சௌ சௌ எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க ஆனந்தி கிட்ட. ஆனால் ஆனந்தி கால் பண்ண மறுக்கிறாங்க.